வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Introvert Tamilan. வாய்ஸ் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஜாப் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த ஐலாண்ட் கான்ட்ராக்டை பற்றி, அந்த ஐலாண்ட் ப்ராஜெக்டை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு டாபிக் வந்து, அந்த ஐலாண்டில் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு சப்போஸ் கிடைக்கல, என்ன பண்ணலாம், வேறு என்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு கேட்டால், அதுக்கு நான் ஒரு வெப்சைட் நான் சொல்கிறேன். அதில் இமெயில் ஐடி இருக்கும். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அவங்க வந்து ஜாப் போஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த ஜாப் பொசிஷன் இருக்குது, இந்த எக்ஸ்பீரியன்ஸில் வேணும், இவ்வளோ சம்பளம் கொடுப்போம், இவ்வளோ ஃபெசிலிட்டி கொடுப்போம்னு எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அக்காமடேஷன், ஃபுட் எல்லாம். நீங்கள் அது உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் நீங்கள் மெயில் பண்ணலாம், உங்களோட ரெஸ்யூமு, ரிலவெண்ட் சர்டிஃபிகேட்டை வச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ இப்போ அந்த கான்ட்ராக்ட் பற்றி நம்ம பேசலாம். இங்கே உல்மாலே பேஸ் 1 ஒன்று இருக்குது, உல்மாலே பேஸ் 2ன்னு ஒன்று இருக்குது. இப்போது அந்த உல்மாலே பேஸ் 3 ஒன்று வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேஸ் 3ன்றது ஒரு சின்ன ஐலாண்டு, அது பக்கத்துலேயே இருக்கும், பிரிட்ஜு கனெக்ட் ஆகும். அந்த ஒரு ஐலாண்ட் இப்போ பில்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு ஐலாண்டுக்கு இப்போது நிறைய பேர் எடுக்கிறாங்க. எஸ்பெஷலி இந்த லேபர், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில் நிறைய எடுக்கிறாங்க. ப்ளஸ் இந்த இன்ஜினியர்ஸ், இந்த சிவில் இன்ஜினியர்ஸ், இந்த மெக்கானிக்கல் வந்து ரொம்பவே எடுக்கிறாங்க. அவங்க டார்கெட் பண்ணுற ஏரியா வந்து இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா. இங்கே தான் அங்கே வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற ஆளுங்க தான் இங்கே வந்து ப்ராஜெக்ட்டும் பண்ணுவாங்க, வேலையும் அதிகமாக செய்வாங்க. ஸோ நம்ம இந்தியன்ஸ்க்கு நிறைய நல்லாவே சான்ஸ் இருக்குது. அதுக்கு அதோட நான் இமெயில் ஐடி நான் கொடுக்குறேன். என்னோடய சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்கள் மறக்காமல் மக்களே. Subscribe பண்ணால் எனக்கு இமெயில் ஐடி வரும், லைக் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வச்சு நானே உங்கள் எல்லோரையும் நான் காண்டாக்ட் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் நானே என்னோடய இமெயில் ஐடி, என்னோடய நம்பர் ப்ளஸ் ஹெச்ஆரோட இமெயில் ஐடியும் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த ஒரு டவுட்டு, எந்த ஒரு ஹெல்ப்பு இங்கே மால்தீவ்ஸில் ஜாப்பை பற்றி, இல்லை வேறு ஏதாச்சும் பற்றி, விசா, இல்லை வேறு ஏதாச்சும் டூரிசம் பற்றி, வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்னை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிட்டதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும். நானே உங்களை ஒன்று ஒன்றா ஒரு ஒருத்தரை நானே உங்களை காண்டாக்ட் பண்ணி நானே உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். மன்னிச்சுக்கோங்க, என்னோடய tamil ஒரு மாதிரி இருந்தால். நான் பேசிக்காக tamil இல்லை, ஃபுல் tamil இல்லை, ஆனால் tamil தான். அதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். இப்போ நம்ம ஜாபை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதாங்க நான் சொன்னது. இன்னொரு ஆப்ஷன் நம்ம போனால் அந்த வெப்சைட் ஒன்று இருக்குது. வெப்சைட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் இந்த லிங்க்டின்னு, நௌக்ரி, இந்த ஹிந்தி இதெல்லாம் இருக்குதுங்களாங்க, அந்த மாதிரி இவங்களுக்கு job.maldives.comனு ஒன்று இருக்குது. jobmaldives.com plus job ஐசல் அண்ட் then LinkedIn, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணலாம். ப்ளஸ்ஸு இதில் எப்படின்னா கம்பெனி வந்து அவங்களுக்கு என்ன ஒரு ரெக்குயர்மெண்ட் வேணுமோ அது போட்டிருப்பாங்க. எப்படி சொல்கிறது, இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு வெயிட்டர் வேணும்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில், இல்லை ஒரு ஹோட்டல் மேனேஜர் வேணும், இல்லை ஒரு செஃப் வேணும், நல்ல ஒரு கான்டினென்டல் செஃப் வேணும்னா அவங்க போட்டிருப்பாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இல்லை ஒரு 2 இயர்ஸ், இல்லை ஃப்ரெஷர், அக்கமடேஷன், ஃபுட்டு இது நாங்கள் கொடுப்போம், சம்பளம் $800 to $1000, $2000 இதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல மக்களே. நீங்கள் போயிட்டு அந்த இமெயில் ஐடியை காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணி நீங்கள் அந்த வந்து ஒரு இமெயில் சென்ட் பண்ணுங்கள். உங்களோட டாக்குமெண்டேஷன் நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். Means CV plus relevant document, experience இருந்தால் அதை அட்டாச் பண்ணுங்கள், எஜுகேஷ்னல் டிகிரி இருந்தால் அதை அட்டாச் பண்ணுங்கள், ப்ளஸ் வேறு ஏதாச்சும் ரிலவெண்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க எல்லாம் அது பக்காவாக பார்ப்பாங்க. சிவி மட்டும் அட்டாச் பண்ணாதீங்க. நான் அதை மறுபடியும் நான் சொல்கிறேன், சிவி மட்டும் அட்டாச் பண்ணிங்கன்னா அது ஒரு எந்த ஒரு ஸ்கோப்பும் இருக்காது. ஸோ நீங்கள் சிவி எல்லாமே சேர்த்து நீங்கள் அட்டாச் பண்ணால் தான் ஹெச்ஆரும் உங்களை வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி ஓகே இந்த கேண்டிடேட்க்கு நம்ம இன்டர்வியூ கொடுக்கலான்னு சொல்லி அவங்க டக்குன்னு ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் மறக்காதீங்க, இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸு இந்த விசா ப்ளஸ் இந்த ஸ்டார்டிங் அலோவன்ஸ், இந்த போனஸ், ஜாயினிங் போனஸ் கிடைக்கும். ப்ளஸ் இந்த சர்வீஸ் சார்ஜுன்னு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். சர்வீஸ் சார்ஜுன்றது மால்தீவ்ஸில் காமன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓவரால் ஒரு டிப்ஸ் கிடச்சிருக்கும் மந்த்லி. அவங்க ஃபாரினர்ஸ் வராங்க, நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. இந்த எல்லா டிப்ஸும் சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு $10,000 கிடைக்குதுன்னா எல்லாருக்கும் பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 100லேருந்து $500 மினிமம் எவ்ரி மந்த் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜாக கிடச்சிரும். ரொம்ப அமௌண்ட்டு பெருசாக கிடைச்சா 1000 உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களோட ஒரு மாதம் சம்பளத்தை தாண்டி உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜே கிடைக்கலாம். ஸோ இதெல்லாம் இங்கே ஒரு நல்ல பெனிஃபிட்டுங்க. ப்ளஸ் இங்கே இந்த ஊர் கிளைமேட்டும் ஊரும் அடிபொலிங்க. நிஜமாக சொல்லணுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் எதுவும் குறை சொல்கிறதா இல்லை. நிஜமாக இது ஒரு பக்கா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இப்போ நீங்கள் இங்கே வேலைக்குன்னு வந்துட்டிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ப்ளஸ் அது நான் ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வேலை பார்க்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து பீச்சில் போய் உட்காரலாம். இல்லை நம்ம ரெசார்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு பீச் வியூவில் உட்காந்து ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு இல்லை ஒரு மில்க் காஃபி குடிச்சு நல்லா ஒரு ஜாலியாக இருக்கலாம். இப்போ தண்ணி அடிக்கிறீங்களா இருந்தீங்கன்னா க்ளப்பு போகலாம். தண்ணி அடிக்கிறவங்கள மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம மைண்ட் ஃப்ரெஷ் பண்ண ஃபுல் டைம் ஒர்க் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காது. ஒர்க் கல்ச்சர் உங்கள் டைமிங்கில் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. 8 to 9னா 8 to 9 தான். சப்போஸ் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ வேறு என்ன இருக்குது எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாம் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் மக்கள்.
வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னை நீங்கள் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய இமெயில் ஐடி நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நானே பர்சனலாக சென்ட் பண்ணுறேன். ஸோ ஏன்னா டேரெக்டாக சென்ட் பண்ணால் எனக்கு தெரியாது அவங்க எந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு. ஸோ நான் பர்சனலாக சென்ட் பண்ணுறேன். என்னை யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்கள நான் செப்ரேட்டாக காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் என்னோடய இமெயில் ஐடி நம்பரும் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் மூணுத்தையும் பண்ணி விட்ருங்க மக்களே.